ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Tamil குருவி. நான் இப்போ வாகக்குயில பாட போகிறேன். எப்படி இருக்குது வந்து சொல்லுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நான் ஹாப்பியாக இருக்கிறேன். ஏனென்றா எனக்கு புது ஹெஸ்ட் வந்திருக்கிறேன். அதுதான் தூரிகா. அவ தான் முதல் முதல்ல பார்க்குறேன் என்ன பாடுறது.
இல்ல, இன்றைக்கு தான் அவ உங்களோட முதல் பாட்டை பார்க்குறா.
எப்.
இன்றைக்கு வந்து பிறந்து கரெக்டாக அறுபதாவது நாள் அறுபதாவது நாள் வந்து அண்ணாட பாட்டை முதல் முதலாக பார்க்க வந்திருக்கிறா.
சிறவிரிக்கும் பறவைக்கு இங்கே சின்ன சின்ன கோடு, தேனி பறக்கும் மண்ணிலுக்கு இங்கே சொந்தங்கள வீடு, உறவுகளோ நீங்கே வாழ அமைக்கலை நாடு, உறங்க கூட மரங்கள் தானே இங்கே எங்கள் வீடு, நாடும் இல்லையே வீடும் இல்லை, நடந்து போக தெருவும் இல்லை, ஈழத்தமிழன் வாழத்தானே எங்கள் மண்ணில் எதுவும் இல்லை, அன்ன மண்ணில் ஒருவரானாமி தடியன், என்ன மென்ன சொல்லுவேனோ நானோ சின்ன பொடியன். சிற விரிக்கும் பறவைக்கு இங்கே சின்ன சின்ன கோடு, தீனி பறக்கும் மடலுக்கு இங்கே சொந்தங்கள வீடு. நித்தமும் யுத்தங்கள் எந்த பக்கமும் ரத்தங்கள், செத்திடும் சத்தங்கள், இன்னும் எத்தனை குற்றங்கள், அச்சம் எதற்கு உயர் மிச்சம் இருக்கு, பற்றவை இலங்கும் வகை வச்ச நெருப்பு, பிச்சு எதற்கு சும்மா சச்சி எதற்கு, பிச்செறிந்த பட்டத்துக்கு முச்சி எதற்கு, அண்ணே மணி அண்ணே போராட துணி அண்ணே, அக்கா மணி அக்கா களமாட குதியக்கா. அன்னை மண்ணில் ஏறி வரா நாமி தடியன், இன்னும் என்ன சொல்லுவேனோ நானோ சின்ன பொடியன். சிறவிரிக்கும் பறவைக்கு இங்கே சின்ன சின்ன கோடு, தேனி பறக்கும் மண்ணிலுக்கு இங்கே சொந்தங்கள வீடு. சத்திய யுத்தங்கள் என்றும் சாதரும் மொத்தங்கள், எத்தனை சொத்துக்கள் போய்வே நீங்கி அச்சங்கள். வீரன் இருக்கு உயர்மானம் இருக்கு, வென்று வர என் தலைவன் சேனை இருக்கு. தூரம் எதற்கு புலியாதம் பொறுப்போம், சூழும் பகை வீழோடு கையில் நெருப்பு. அன்னே மணி அன்னே போராட துணி அன்னே, அக்கா மணி அக்கா களமாட குதி அக்கா. அன்னை மண்ணில் ஏறி வர நாமி தடியன், என்னவென்ன சொல்லுவேனோ நானோ சின்ன பொடியன். சிறவிரிக்கும் பறவைக்கு இங்கே சின்ன சின்ன கூடு, தீனி பறக்கும் மணலுக்கு இங்கே சொந்தங்கள வீடு. உறவுகளோடு இங்கே வாழ மகிழ நாடு, புழங்க கூட மரங்கள் தானே இங்கே எங்கள் வீடு. நாடும் இல்லை வீடும் இல்லை, நடந்து போக தெருவும் இல்லை. ஈழ தமிழன் வாழத்தானே எங்கள் மண்ணில் எதுவும் இல்லை. அந்த மண்ணில் ஏறி வரானாமி தடியன், என்னமென்ன சொல்லுவேனோ நானோ சின்ன பொடியன்.
பாடல் பிரிவிலே சின்ன பொடியன் எப்படி பாடினீங்கள்?
நல்லா இருந்தது.
உங்களோட பேர் சின்ன பொடியனா? என்ன பேர் பிள்ளைக்கு?
sajith.
ஆ, sajith எப்படி பாடியிருக்கார் மாஸ்டர்?
வணக்கம். முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு வணக்கம்.
வணக்கம்.
முதலாவது வடிவா உடுப்பு போட்டிருக்கிறீர், அது முதல். ரெண்டாவது, எந்த நாளும் இப்படி சிரிச்சுட்டே இருப்பீரா?
ஏன்னா இப்படி இருக்கிறது குறைவாக்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீ நல்ல சந்தோஷமா இருக்கு. இப்படி நீடுடி காலம் இதே மாதிரி இருக்கணும்னு நினைச்சு யார் பேசினாலும் அடிச்சாலும் சிரிச்சு கொண்டே இருக்கும். சிறப்பாக படித்து தாளமெல்லாம் நல்லா இருந்தது, அழகாக இருந்தது. பீட் செக்ஷனான பாட்டாக வந்து முதல்ல இதுவும் குட்டிக்கண்ணன் தான் படித்திருக்கிறார். சிறப்பாக இருந்து வடிவான அடுத்தடுத்த காலங்களில் இன்னும் சிறப்பான பாடல் எடுத்து மெருகூட்டி பாடவும். வாழ்த்துக்கள். சூப்பர்.
நன்றி.
நன்றி. பாடல் பிரிவு ஆவணா.